என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ சுமந்து கொண்டிருக்கும் பாரம் கனமாக இருந்தாலும் அதை நீ ஒருவனாய் சுமக்கவில்லை. நான் உன் தோளில் என் கரத்தை வைத்திருக்கிறேன். நீ நடக்க முடியாமல் தடுமாறினாலும் நான் உன்னை தூக்கிச் செல்கிறேன். நீ அழுகையுடன் கூப்பிட்டால் அந்தக் கூப்பை நான் கேட்கிறேன். உன் கண்ணீரைத் துடைக்க என் கரம் நீளுகிறது. என் பிள்ளையே, உன் உள்ளத்தின் மறைவான வேதனையைக் கூட நான் அறிவேன். அந்த வேதனையை நீக்குகிறவன் நான். உன் வாழ்வை மகிழ்ச்சியால் நிரப்புகிறவன் நான். என் அன்பே, நீ ஒருவேளை கர்த்தரே, என் வாழ்க்கையில் எதுவும் சரியாக நடைபெறவில்லை என்று சொல்லலாம். ஆனால் நினைத்துக்கொள், நீ பார்க்கிறதை விட நான் பார்க்கிறேன். உன் நாளையையும் நான் அறிவேன். உனக்கு காத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் உன் கண்களுக்குத் தெரியவில்லை. அதனால் நீ அச்சமின்றி முன்னேறு. இருள் உன்னைச் சூழ்ந்தாலும் என் ஒளி உன் பாதையில் பிரகாசிக்கும். நீ வழி தெரியாமல் நிற்கும்போது என் குரல் உன்னை வழிநடத்தும். என் பிள்ளையே, நீ உன் வலிமையைக் கணக்கிட்டால் நீ பலவீனமாகத் தோன்றுவாய். ஆனால் நான் உனக்குள் இருக்கிறேன் என்பதால் உன் பலம் அளவற்றது. நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ சோர்வாக இருந்தாலும் நான் உன்னை புதுப்பிப்பேன். ஒரு உலர்ந்த மரம் மீண்டும் பச்சையாவது போல் உன் ஆன்மா என் கிருபையில் புதிதாக மலரும். என் அன்பே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலிமைப்படுத்தவே வருகிறது. உன்னை உருக்கிக் கொண்டிருக்கும் நெருப்பு உன்னை பொன்னாக மாற்றுகிறது. நீ இன்று கண்ணீரோடு சோதனையை சந்தித்தாலும் நாளை சாட்சியோடு நிற்பாய். அந்த சாட்சி மற்றவர்களுக்கு நம்பிக்கையாயிருக்கும். என் பிள்ளையே, நீ எத்தனை முறை தவறு செய்தாலும் என் இரக்கம் உன்னிடம் புதிதாக வரும். உன் குறைகள் உன்னை நாசம் செய்யாது. அவை உன்னை தாழ்மையுடன் என் அருகே கொண்டுவரும். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். நான் உன் பாவங்களைப் பொறுத்துவிட்டேன். அவை இனி உன் மீது அதிகாரம் செலுத்தாது. நீ என் இரத்தத்தால் சுத்திகரிக்கப்பட்டவன், சுத்திகரிக்கப்பட்டவள். என் அன்பே, உன் இதயம் சாந்தியில்லாமல் அலைபாய்ந்தாலும் நான் தரும் சாந்தி உன் உள்ளத்தில் குடியிருக்கும். அந்த சாந்தி உன்னை ஆழமாக அமைதியில் வைத்திருக்கும். புயல் வெளியில் கொந்தளித்தாலும் என் அமைதி உன்னுள் நின்று கொண்டிருக்கும். நீ அச்சப்பட வேண்டாம். என் குரல் உன்னிடம் எப்போதும் வருகிறது. நான் உன்னோடு இருக்கிறேன். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சிறிய விஷயத்தையும் நான் கவனிக்கிறேன். பறவைகள் பசியால் தவிக்கவில்லை, மலர்கள் தம் அழகை இழக்கவில்லை என்றால் என் பிள்ளையான உன்னை நான் கவனிக்காமல் விடுவேனா? நீ கவலைப்படாதே, உன் தேவைகளை நான் நிறைவேற்றுவேன். என் கையில் உன் நாளையம் பாதுகாப்பாய் இருக்கிறது. என் அன்பே, நீ உன் வாழ்வை மற்றவர்களோடு ஒப்பிட வேண்டாம். நான் உனக்காக வைத்திருக்கும் பாதை தனித்துவமானது. உன் சுமை உனக்கே பொருத்தமானது. உன் கிரீடம் உனக்கே உரியது. உன் சாட்சி உனக்கே சிறப்பு. அதனால் நீ உன் பாதையில் விசுவாசமாய் நட.
என் பிள்ளையே, சில நேரங்களில் நீ உன் பிரார்த்தனைகள் வானத்தில் எட்டவில்லை என்று நினைக்கலாம். ஆனால் நான் சொல்லுகிறேன், ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் காதில் எட்டுகிறது. என் நேரம் வரும்போது அந்தப் பிரார்த்தனைக்கு நான் பதில் தருவேன். என் பதில் தாமதமாகத் தோன்றினாலும் அது தாமதமல்ல. அது சரியான நேரத்தில் உன் வாழ்க்கையில் வெளிப்படும். என் அன்பே, உன் வாழ்வில் மன்னிக்க முடியாதவர்களை மன்னிக்க வேண்டும். மன்னிக்காதிருப்பது உன் ஆன்மாவை சங்கிலியால் கட்டிவிடும். மன்னிப்பு உனக்கு சுதந்திரத்தைக் கொடுக்கும். நான் உன்னை மன்னித்தது போல நீயும் மன்னி. அப்பொழுது உன் இதயத்தில் என் சாந்தி பெருகும். என் பிள்ளையே, நீ பல நேரங்களில் தனிமையை உணரலாம். யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று நினைக்கலாம். ஆனால் உண்மை இதுதான், நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். உன் அருகில் நான் நடக்கிறேன். உன் சுவாசம் ஒவ்வொன்றிலும் நான் இருக்கிறேன். என் அன்பு உன்னை ஒருபோதும் விட்டுவிடாது. என் அன்பே, நீ உன் வாழ்க்கையில் சோர்வடையாமல் துதி செய்ய வேண்டும். உன் வாயால் வரும் துதி வானத்தின் கதவுகளைத் திறக்கும். உன் நன்றி வானத்தில் இனிமையாக ஒலிக்கும். உன் விசுவாசம் வானத்தில் மணமாக எழும். உன் துதியால் நான் மகிழ்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் முடிவு தோல்வியால் அல்ல, வெற்றியால் முடியும். ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். என் கிருபை உன்னை தாங்குகிறது. என் அன்பு உன்னைச் சூழ்ந்துள்ளது. உன் பாதையில் ஒளி உதிக்கும். உன் இதயத்தில் ஆனந்தம் பெருகும். உன் வாயில் சாட்சி வெளிப்படும். என் அன்பே, நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் என் கையில் ஒப்படைக்க வேண்டும். நான் உன்னை வழிநடத்துவேன். நான் உன் பாதையை ஒளிரச் செய்வேன். நான் உன் இதயத்தை நிறைவாக்குவேன். நான் உன் வாழ்வை மகிமையாய் மாற்றுவேன். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ உன் வாழ்வின் பாதையில் தடுமாறினாலும் என் கரம் உன்னை தாங்குகிறது. நீ உன் மனதில் நான் தனிமையில் இருக்கிறேன் என்று எண்ணினாலும் உண்மை என்னவென்றால் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் மூச்சுக்காற்றின் அருகே நான் இருக்கிறேன். உன் இதயத் துடிப்பின் நடுவே நான் வாழ்கிறேன். உன் கண்களின் கண்ணீரின் பின்புலத்தில் என் அன்பு மறைந்திருக்கிறது. உன் குரலில் வெளிப்படும் நொந்த சுவாசத்தில் என் சாந்தி கலந்து நிற்கிறது. என் பிள்ளையே, நீ சில நேரங்களில் உன் வாழ்க்கையைப் பார்த்து என் நாட்கள் வீணாகிவிட்டன என்று நினைக்கலாம். ஆனால் என் பார்வையில் ஒரு நாளும் வீணாகாது. உன் ஒவ்வொரு தருணமும் விலைமதிப்பானது. நீ சிரித்த நாளும், நீ அழுத நாளும், நீ விழுந்த நாளும், நீ எழுந்த நாளும் அனைத்தும் என் கரத்தில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. நான் உன் வாழ்வின் ஒவ்வொரு படியையும் எழுதுகிறவன். அந்தப் படிகள் உன்னை உயர்த்திக் கொண்டே செல்கிறது.
என் அன்பே, நீ உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் சுமைகளை நான் அறிவேன். யாருக்கும் தெரியாத சுமைகளைக் கூட நான் அறிந்திருக்கிறேன். அந்தச் சுமைகள் உன் தோளில் பாரமாகக் கிடக்காமல் இருக்க நான் உன் அருகே வந்து அதை என் கரத்தில் எடுத்து விடுகிறேன். நீ விடுவித்தால் நான் சுமக்கிறேன். நீ விடாமல் பிடித்துக் கொண்டால் உனக்கே வலி. ஆகையால் என் பிள்ளையே, உன் சுமைகளை என் கையில் ஒப்படை. நான் உன்னை நிம்மதியாய் நடத்துவேன். என் பிள்ளையே, நீ உன் வாழ்வின் சோதனைகளைப் பார்த்து பயப்பட வேண்டாம். சோதனை உன்னை அழிக்காது, அது உன்னை சுத்திகரிக்கும். மழை பெய்த பின் நிலம் பசுமையாய் மாறுவது போல உன் கண்ணீர் பின் உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். நீ நெருப்பின் நடுவே சென்றாலும் அந்த நெருப்பு உன்னை எரிக்காது. நீ ஆற்றைக் கடக்கும்போது நீ மூழ்க மாட்டாய். நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அன்பே, நீ உன் குறைகளைப் பார்த்து சோர்ந்து போகாதே. உன் குறைகள் என் அன்பை குறைக்காது. உன் தவறுகள் என் கிருபையை நிறுத்தாது. உன் பாவங்கள் என் இரக்கத்தை அழிக்காது. நான் உன்னை நேசிப்பது உன் செயல்களால் அல்ல, என் இதயத்தால். என் அன்பு நித்தியமானது, அது ஒருபோதும் மாறாது. என் பிள்ளையே, உன் வாழ்வின் முடிவு வெற்றியாக இருக்கும். நீ போராடினாலும் போராட்டத்தின் முடிவில் கிரீடம் உன்னை எதிர்கொள்கிறது. நீ அழுதாலும் கண்ணீரின் முடிவில் மகிழ்ச்சி உன்னை தேடுகிறது. நீ சுமை சுமந்தாலும் சுமையின் முடிவில் ஓய்வு உன்னைச் சுற்றுகிறது. நான் உன்னை நித்திய ஆனந்தத்தில் நிறுத்துவேன். என் அன்பே, உன் இதயத்தில் சந்தேகம் எழும்போது அந்தச் சந்தேகத்தை என் வார்த்தையால் ஒழி. என் வார்த்தை உன் வாழ்வின் அடிப்படை. காற்று வீசியாலும் புயல் வந்தாலும் அந்த அடிப்படை குலையாது. என் வார்த்தையில் நிலைத்திருப்பவன் சாய்வதில்லை. நீ என் வார்த்தையை உன் உள்ளத்தில் நிறுத்தினால் நீ எப்போதும் நிலைத்திருப்பாய். என் பிள்ளையே, நீ உன் வாழ்வில் சில சமயம் யாராலும் மதிக்கப்படாதபடி உணரலாம். ஆனால் என் பார்வையில் நீ விலைமதிப்பில்லா ரத்தினம். மண்ணில் புதையுண்டிருந்தாலும் என் கையில் அது மாணிக்கமாய் ஒளிர்கிறது. உன் மதிப்பு உலகின் அளவுகோலில் அல்ல, என் இரத்தத்தின் விலையில்தான். நீ என் இரத்தத்தால் வாங்கப்பட்டவன், அதனால் நீ மதிப்புடையவன். என் அன்பே, நீ உன் பிரார்த்தனையில் விடாமுயற்சி செய். வானத்தின் கதவுகள் உன் பிரார்த்தனையால் திறக்கப்படும். நீ கேட்கும் முன்பே நான் அறிவேன். நீ கேட்கும்போது நான் கேட்கிறேன். நீ காத்திருக்கும்போது நான் உன்னை வலிமைப்படுத்துகிறேன். சரியான நேரத்தில் என் பதில் வரும். அந்த பதில் உன்னை ஆச்சரியப்படுத்தும். என் பிள்ளையே, நீ உன் வாழ்வில் காணும் ஒவ்வொரு பாதையும் என் கண்காணிப்பில்தான் இருக்கிறது. நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை தூக்கும். நீ நடக்க முடியாவிட்டாலும் என் தோளில் நான் உன்னை சுமப்பேன். நீ ஓட முடியாவிட்டாலும் என் சுவாசம் உனக்கு வலிமை தரும். நீ ஒருபோதும் தனியாக இல்லை.
என் அன்பே, உன் உள்ளத்தில் இருக்கும் காயம் ஆழமாக இருந்தாலும் என் குணமாக்கும் சக்தி அதைவிட ஆழமானது. உன் நினைவில் பதிந்த வலிகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் என் சாந்தி அவற்றை குணமாக்கும். நான் உன் கடந்த காலத்தை மறக்கச் செய்வதில்லை, அதை சாட்சியாக மாற்றுவேன். நீ பார்த்த வலிகள் நாளை பிறருக்கு ஆறுதலாக இருக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் தியாகங்கள் வீணாகாது. உன் சிறிய அன்பும் உன் அமைதியான பொறுமையும் உன் கண்ணீரான பிரார்த்தனையும் அனைத்தும் வானத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நான் மறக்காதவன், நான் நியாயமானவன். நான் என் நேரத்தில் உனக்குச் சன்மானம் தருவேன். என் அன்பே, நீ உன் வாழ்க்கையைப் பார்த்து சிறியதாக எண்ண வேண்டாம். நீ என் ராஜ்யத்தின் கருவி, நீ என் அன்பின் சாட்சி, நீ என் ஒளியின் பிரதிபலிப்பு. உன் வாழ்வு மற்றவர்களுக்கு பாதையாக இருக்கும். நீ உன் பாதையில் விசுவாசமாய் நடந்தால் உன் வழியில் பலர் என்னை நோக்கி வருவார்கள். என் பிள்ளையே, உன் வாழ்வின் முடிவில் சோர்வு இருக்காது. உன் ஆன்மா என் சிங்காசனத்தில் மகிழ்ச்சியோடு நிற்கும். அங்கே கண்ணீர் இருக்காது, வலி இருக்காது, இருள் இருக்காது. என் ஒளி உன்னை சூழ்ந்திருக்கும். என் ஆனந்தம் உன்னுள் நிரம்பியிருக்கும். நீ என் அருகே என்றும் என்றும் மகிழ்ச்சியோடு வாழ்வாய். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ உன் வாழ்வின் பாதையில் எவ்வளவு தடுமாறினாலும் என் கரம் உன்னை தாங்கிக் கொண்டே செல்கிறது. நீ உன் உள்ளத்தில் கேள்விகளை எழுப்பினாலும் என் பதில் உன் இருதயத்தில் ஒலிக்கிறது. நீ உன் துன்பத்தை யாரிடமும் பகிர முடியாமல் இருந்தாலும் நான் அதை உன்னுடன் பகிர்ந்து கொள்கிறேன். உன் இரவின் இருளிலும் உன் பகலின் சோதனைகளிலும் என் ஒளி உன்னைத் தொடர்ந்து செல்கிறது. என் பிள்ளையே, நீ உன் வாழ்வின் நிலைகளைப் பார்த்து ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனைகள் என்று கேட்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், சோதனை உன்னை அழிக்க அல்ல, உன்னை உயர்த்தவே வருகிறது. உன் கண்ணீரின் நடுவே என் கிருபை ஒளிர்கிறது. உன் வலியின் வழியே என் ஆறுதல் பாய்கிறது. ஒரு விதை மண்ணில் புதையுண்டு சாவது போல் தெரிந்தாலும் அதிலிருந்து புதிய உயிர் முளைக்கிறது. அதுபோல உன் துயரத்தின் நடுவே என் ஆசீர்வாதங்கள் முளைக்கின்றன. என் அன்பே, உன் பலவீனங்களைப் பார்த்து நீ சோர்ந்து போகிறாய். ஆனால் என் பார்வையில் உன் பலவீனமே என் வலிமையை வெளிப்படுத்தும் இடம். நீயால் முடியாத இடத்தில் என் கரம் செயல்படும். நீ தோற்றுவிட்டேன் என்று நினைக்கும் இடத்தில் என் வெற்றி வெளிப்படும். நீ தனியாக இருக்கிறேன் என்று எண்ணும் இடத்தில் என் அருகாமை வெளிப்படும். என் பிள்ளையே, நீ உன் பாதையில் பல கதவுகள் மூடப்படுவதைப் பார்த்து துக்கப்படுகிறாய். ஆனால் நான் உனக்குத் தர விரும்பும் சிறந்த கதவுகள் இன்னும் திறக்கப்படவில்லை. நான் மூடியதை யாராலும் திறக்க முடியாது. நான் திறப்பதை யாராலும் மூட முடியாது. அதனால் நீ சோர்ந்து போக வேண்டாம். என் நேரத்தில், என் திட்டத்தில் உன் வாழ்வின் கதவுகள் திறக்கப்படும். என் அன்பே, உன் இதயத்தில் பழைய காயங்கள் இருக்கலாம்.
யாராலும் புரியப்படாத வலிகள் உன் ஆன்மாவில் பதிந்திருக்கலாம். ஆனால் நினைத்துக்கொள், நான் உன் ஆவியின் மருத்துவர். நான் தொடுமிடம் குணமடையும். நான் பேசும் வார்த்தை சாந்தியாய் மாறும். நான் உன்னிடம் கொடுக்கும் அன்பு உன் கடந்த காலத்தின் காயங்களை நீக்கும். நீ குணமாகி பிறருக்குக் குணமாகும் கருவியாக மாறுவாய். என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் அமைதியில்லாமல் அலைபாயும் தருணங்கள் வரும். அந்த நேரத்தில் என் சத்தம் உன் உள்ளத்தில் கேட்கும். அமைதி உன்னோடு இருக்கட்டும். என் வார்த்தை வெளியில் புயலை அடக்கும். என் சத்தம் உன் உள்ளத்தில் சாந்தியைக் கொடுக்கும். என் கிருபை உன்னை நிலைத்திருக்கச் செய்யும். என் அன்பே, நீ உன் வாழ்வில் எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். உன் தவறுகள் உன்னை தள்ளாது. என் இரக்கம் உன்னை எழுப்பும். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். என் அன்பு உன்னுடன் எப்போதும் இருக்கிறது. நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் அன்பிலிருந்து பிரிய முடியாது. என் பிள்ளையே, நீ உன் பாதையில் தனிமையாக இருக்கலாம். யாரும் உன்னை நினைக்கவில்லை என்று தோன்றலாம். ஆனால் உண்மை இதுவே, என் கண்கள் எப்போதும் உன்மேல் இருக்கின்றன. என் கரம் உன்னைச் சூழ்ந்திருக்கிறது. என் சுவாசம் உன்னை தாங்குகிறது. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் அன்பே, உன் வாயில் வரும் துதி வானத்தில் இனிய இசையாக ஒலிக்கிறது. உன் நன்றி என் சிங்காசனத்தில் மணமாக எழுகிறது. உன் விசுவாசம் வானத்தின் கதவுகளைத் திறக்கிறது. உன் அன்பு என் இதயத்தை மகிழ்விக்கிறது. அதனால் சோதனையின் நடுவிலும் துதி செய், கண்ணீரின் நடுவிலும் நன்றி சொல், துயரத்தின் நடுவிலும் விசுவாசத்தில் நிலைநில். என் பிள்ளையே, நீ உன் வாழ்வின் பயணத்தில் சோர்வடைய வேண்டாம். உன் பயணம் வீணாகாது. உன் சுமை வீணாகாது. உன் தியாகம் வீணாகாது. உன் கண்ணீர் வீணாகாது. அவை அனைத்தும் வானத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. என் நேரத்தில் அவை ஆசீர்வாதங்களாக மாறும். என் அன்பே, உன் வாழ்க்கையின் இறுதி பக்கம் வெற்றியால் நிரம்பியிருக்கும். உன் சோதனையின் முடிவில் கிரீடம் உன்னை எதிர்கொள்கிறது. உன் கண்ணீரின் முடிவில் ஆனந்தம் உன்னுள் பாய்கிறது. உன் சுமையின் முடிவில் ஓய்வு உன்னைச் சூழ்கிறது. நான் உன்னை என் அருகே என்றும் என்றும் மகிழ்ச்சியோடு நிறுத்துவேன். என் பிள்ளையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் பரிசு. நீ எடுக்கும் ஒவ்வொரு மூச்சும் என் கிருபை. நீ நடக்கும் ஒவ்வொரு அடியும் என் வழிநடத்தல். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் என் சாட்சியாக மாறட்டும். உன் வாழ்வு என் அன்பின் பிரதிபலிப்பாயிருக்கட்டும். என் அன்பே, உன் ஆன்மாவில் தாகம் இருந்தால் என் அருகே வா. நான் உயிரின் நீர். என் அருகே வருகிறவன் ஒருபோதும் தாகப்படமாட்டான். என் மீது நம்பிக்கை வைக்கும் ஆன்மா எப்போதும் திருப்தியடையும். நீ என் அருகே வந்தால் உன் உள்ளத்தில் நதி போல ஜீவன் பாயும். என் பிள்ளையே, நீ உன் வாழ்வில் எவ்வளவு தொலைவு சென்றாலும் என் கரத்திலிருந்து நீ பிரிய முடியாது. என் கரங்களில் நீ பாதுகாப்பாய் இருக்கிறாய். என் இதயத்தில் நீ பொறிக்கப்பட்டிருக்கிறாய். என் சிங்காசனத்தில் உன் பெயர் எழுதப்பட்டுள்ளது. நீ என் பிள்ளை, என்றும் என்றும் என் பிள்ளை. என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் இதயம் சுமை நிறைந்திருந்தாலும் அந்த சுமையை குறைப்பவன் நான். உன் கண்களில் கண்ணீர் துளியிருந்தாலும் அந்த கண்ணீரைத் துடைப்பவன் நான். உன் நடைகளில் தடுமாற்றம் இருந்தாலும் உன்னை நிலைப்படுத்துகிறவன் நான். நீ அழைக்காமல் இருந்தாலும் கூட நான் உன் அருகே இருக்கிறேன். உன் சுவாசத்தின் ஓசையோடு என் அன்பு கலந்து நிற்கிறது. உன் இருதயத்தின் துடிப்போடு என் கிருபை ஒலிக்கிறது. என் பிள்ளையே, நீ உன் வாழ்வின் புயல்களைப் பார்த்து அச்சப்படுகிறாய். ஆனால் அந்த புயலின் நடுவே நான் இருக்கிறேன். என் வார்த்தை உன் புயலை அடக்குகிறது. என் சாந்தி உன் இதயத்தை அமைதிப்படுத்துகிறது. நீ கவலைப்பட்டாலும் நான் கவலைப்பட மாட்டேன். ஏனெனில் எல்லாவற்றையும் என் கைகளில் வைத்திருக்கிறேன். உன் நாளையம் என் திட்டத்தில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. என் அன்பே, உன் பலவீனம் உனக்கு பாரமாயிருக்கும். ஆனால் என் பார்வையில் உன் பலவீனம் என் வலிமையின் மேடையாக மாறுகிறது. நீ சோர்ந்து போன இடத்தில் என் ஆற்றல் பாய்கிறது. நீ முடிந்துவிட்டேன் என்று எண்ணும் இடத்தில் என் உயிரின் நதி உன்னுள் ஓடுகிறது. உன் உடைந்த வாழ்க்கையை நான் சுகப்படுத்துகிறேன். உன் விழுந்த நிலையை நான் உயர்த்துகிறேன். என் பிள்ளையே, நீ உன் வாழ்வின் பாதையில் சிலர் உன்னை விட்டு விலகிப் போகும் போது வலிக்கிறாய். ஆனால் நினைத்துக்கொள், அவர்கள் போனாலும் நான் இருக்கிறேன். அவர்கள் விட்டுவிட்டாலும் நான் பிடித்துக் கொள்கிறேன். அவர்கள் மறந்தாலும் நான் நினைக்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்வில் நான் உன்னை ஒருபோதும் விட்டுப் பிரிய மாட்டேன். என் அன்பே, நீ உன் வாழ்க்கையின் காலத்தை வீணாக்கினேன் என்று நினைக்கிறாய். ஆனால் என் பார்வையில் உன் ஒரு கணமும் வீணாகாது. உன் தவறுகளும் உன் சோர்வும் உன் துன்பங்களும் கூட என் கரத்தில் ஆசீர்வாதமாக மாறும். உன் கடந்த காலத்தை நான் சாட்சியாக மாற்றுவேன். உன் வலியை நான் பலமாக மாற்றுவேன். உன் சோதனையை நான் சுத்தமாக்குவேன். என் பிள்ளையே, நீ உன் மனதில் கேட்கிறாய், என் பிரார்த்தனை ஏன் நிறைவேறவில்லை? என் பதில் இதுவே, நான் தாமதிப்பதில்லை. நான் சரியான நேரத்தில் செய்கிறேன். உனக்கு தேவையில்லாததை நான் தரமாட்டேன். உனக்கு தீங்கு தருவதை நான் அனுமதிக்க மாட்டேன். உனக்கு நல்லதை மட்டுமே தருவேன். என் திட்டம் உன் திட்டத்தை விட சிறந்தது. என் எண்ணங்கள் உன் எண்ணங்களை விட உயர்ந்தது. என் அன்பே, நீ உன் வாழ்வில் காணும் கதவுகள் மூடப்பட்டாலும் நான் திறக்கும் கதவுகள் இன்னும் முன்னே இருக்கின்றன. என் திறப்பு யாராலும் மூட முடியாது. என் ஆசீர்வாதத்தை யாராலும் தடுக்க முடியாது. நீ காத்திருக்க வேண்டிய நேரம் இருக்கலாம். ஆனால் அந்த காத்திருப்பில் உன் ஆன்மா வலிமை பெறுகிறது. உன் நம்பிக்கை ஆழமாகிறது. உன் இதயம் பரிசுத்தமாகிறது. என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் உன்னையே குற்றவாளியாக நினைக்க வேண்டாம். நான் உன்னை மன்னித்து விட்டேன். உன் பாவங்களை நினைவு கூற மாட்டேன். அவற்றை கடலின் ஆழத்தில் எறிந்து விட்டேன். நீ என் இரத்தத்தால் சுத்தமாக்கப்பட்டவன், சுத்தமாக்கப்பட்டவள். ஆகையால் குற்ற உணர்ச்சியால் உன் ஆன்மாவைச் சங்கிலியால் கட்டாதே. சுதந்திரத்தில் நட.
நீ என் பிள்ளை. என் அன்பே, உன் வாழ்வில் மன்னிப்பு அவசியம். நீ உன் எதிரிகளை மன்னிக்கும்போது நீயே விடுதலையாகிறாய். நீ மன்னிக்காமல் இருந்தால் உன் உள்ளத்தில் சுமை அதிகரிக்கும். ஆனால் மன்னிப்பு உனக்கு சாந்தியைக் கொடுக்கும். நான் உன்னை மன்னித்தது போல நீயும் பிறரை மன்னி. அப்பொழுது உன் இதயம் பரவசத்தால் நிரம்பும். என் பிள்ளையே, நீ உன் வாழ்வில் சாட்சியாய் இருக்க வேண்டும். உன் அன்பு, உன் பொறுமை, உன் விசுவாசம், ஆல் these மற்றவர்களை என்னை நோக்கி இழுக்கும். நீ உன் பாதையில் ஒளியாய் இரு. இருள் உன்னை சூழ்ந்தாலும் உன் ஒளி மற்றவர்களுக்கு வழிகாட்டும். உன் வாழ்வு என் மகிமைக்கான சாட்சியாக இருக்கட்டும். என் அன்பே, நீ உன் வாழ்வில் சோர்ந்தாலும் என் கரம் உன்னை தூக்கும். நீ உன் பாதையில் விழுந்தாலும் என் வலிமை உன்னை எழுப்பும். நீ உன் உள்ளத்தில் அழுதாலும் என் சாந்தி உன்னை தழுவும். நீ உன் குரலில் நொந்து கூப்பிட்டாலும் என் குரல் உன்னை ஆற்றும். நான் உன்னோடு இருக்கிறேன், இன்றும் நாளையும் என்றும் என்றும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் இறுதியில் வெற்றி காத்திருக்கிறது. உன் துன்பத்தின் முடிவில் மகிழ்ச்சி காத்திருக்கிறது. உன் கண்ணீரின் முடிவில் ஆனந்தம் காத்திருக்கிறது. உன் சுமையின் முடிவில் ஓய்வு காத்திருக்கிறது. நான் உன்னை என் அருகே என்றும் மகிழ்ச்சியோடு நிறுத்துவேன். என் அன்பே, உன் இதயம் இன்று சோர்ந்திருந்தாலும் நாளை அது துதியில் மலரும். உன் கண்ணீர் இன்று ஓடினாலும் நாளை அது சாட்சியாக மாறும். உன் சுமை இன்று கனமாக இருந்தாலும் நாளை அது கிரீடமாக மாறும். என் பிள்ளையே, உன் எதிர்காலம் மகிமையாயிருக்கிறது. உன் நாளையம் வெற்றியாயிருக்கிறது. உன் வாழ்வு நித்திய ஆனந்தத்தில் நிறைவடையும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் வாழ்வின் இருளான பாதையில் நீ தனியாக நடப்பதாக நினைத்தாலும் உன் அருகே என் ஒளி எப்போதும் உனக்குத் துணை நிற்கிறது. உன் அடிகள் பலவீனமாயிருந்தாலும் என் கரம் உன்னை தூக்கிச் செல்கிறது. உன் குரல் தளர்ந்திருந்தாலும் என் சத்தம் உன்னை ஆற்றுகிறது. உன் உள்ளம் சுமையால் நொந்திருந்தாலும் என் அன்பு உன்னை தாங்குகிறது. என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையின் பல அத்தியாயங்களைப் பார்த்து அழுகிறாய். உன் நினைவுகளில் வலி நிரம்பிய பக்கங்கள் இருக்கின்றன. ஆனால் நினைத்துக்கொள், நான் உன் நூலை இன்னும் முடிக்கவில்லை. நீ பார்க்கும் பக்கங்கள் இடைக்காலம் மட்டுமே. கடைசி பக்கம் மகிழ்ச்சியால், ஆனந்தத்தால், வெற்றியால் நிறைந்திருக்கும். அதனால் இன்று நீ அழுகிறாய் என்றாலும் நாளை நீ சிரிப்பாய். என் அன்பே, உன் உள்ளத்தில் அடிக்கடி அச்சம் எழுகிறது. நான் எப்படி வாழ்வேன், என் நாளையம் எப்படி இருக்கும் என்று நீ சிந்திக்கிறாய். ஆனால் உண்மை என்னவென்றால், உன் நாளையம் என் கையில் பாதுகாப்பாய் இருக்கிறது.
பறவைகளை நான் உணவளிக்கிறேன். மலர்களை அழகாக ஆக்குகிறேன். உன்னை நான் எப்படி கவனிக்காமல் விடுவேன்? நீ என் கண்களின் மாணிக்கம். நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் சந்திக்கும் புயல்கள் உன்னை அச்சப்படுத்துகின்றன. ஆனால் அந்த புயலின் மேல் என் ஆட்சியுண்டு. என் வார்த்தை புயலை அடக்கும். என் சத்தம் அலைகளை அமைதிப்படுத்தும். நீ என் அருகே இருந்தால் எந்தப் புயலும் உன்னை விழுங்காது. நீ குலைந்தாலும் என் கிருபை உன்னை நிலைநிறுத்தும். என் அன்பே, உன் உள்ளத்தின் காயங்களை நான் அறிவேன். யாருக்கும் தெரியாத காயங்களை என் பார்வை காண்கிறது. யாராலும் குணமாக்க முடியாத காயங்களை என் தொடுதல் குணமாக்குகிறது. உன் மனம் உடைந்தாலும் நான் அந்த உடைந்த மனதை குணமாக்குகிறவன். உன் ஆன்மா துன்பப்பட்டாலும் நான் அந்த ஆன்மாவை ஆற்றுகிறவன். நீ நொறுங்கினாலும் நான் உன்னை மீண்டும் எழுப்புகிறவன். என் பிள்ளையே, உன் குறைகளைப் பார்த்து சோர்ந்து போகாதே. உன் குறைகள் உன்னை அழிக்காது. அவை உன்னை தாழ்மையுடன் என் அருகே கொண்டுவரும். நான் உன்னை உன் குறைகளால் அல்ல, என் அன்பால் பிடித்துக் கொள்கிறேன். நான் உன்னை உன் செயல்களால் அல்ல, என் கிருபையால் தாங்குகிறேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ சோர்ந்தாலும் நான் உன்னை புதுப்பிப்பேன். என் அன்பே, உன் பிரார்த்தனைகள் வானத்தில் வீணாகாது. நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் என் காதில் எட்டுகிறது. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் கரத்தில் சேகரிக்கப்படுகிறது. நீ கேட்கிறதற்கு மேல், எண்ணுவதற்கு மேல் தருகிறவன் நான். என் நேரம் வந்தால் உன் வாழ்க்கை ஆசீர்வாதங்களால் நிரம்பும். நீ காத்திருப்பதில் சோர்ந்து போக வேண்டாம். என் நேரம் உன் நன்மைக்காகத்தான். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையை மற்றவர்களோடு ஒப்பிட வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் தனித்தனி பாதை இருக்கிறது. உன் பாதை உனக்கே உரியது. உன் ஆசீர்வாதம் உனக்கே தனித்துவமானது. நான் உனக்குத் தரப்போகிறதை யாரிடமும் ஒப்பிட முடியாது. அதனால் உன் கண்களை பிறரின் மேல் வைத்து சோர்ந்து போக வேண்டாம். என் மேல் வைத்திரு. என் அன்பே, நீ உன் உள்ளத்தில் மன்னிக்காமல் வைத்திருக்கும் வலிகள் உனக்குச் சுமையாக இருக்கிறது. ஆனால் மன்னிப்பு உனக்குச் சுதந்திரத்தைத் தரும். நான் உன்னை மன்னித்தது போல நீயும் மன்னி. உன் இதயம் சாந்தியடையும். உன் ஆன்மா விடுதலையடையும். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியோடு நிறையும். என் பிள்ளையே, நீ உன் பாதையில் பல தடைகளைச் சந்திப்பாய். ஆனால் அந்தத் தடைகள் உன்னை நிறுத்துவதற்கல்ல, உன்னை வலிமைப்படுத்துவதற்கே. நீ அந்தத் தடைகளைத் தாண்டும்போது உன் விசுவாசம் வளர்கிறது. உன் நம்பிக்கை ஆழமடைகிறது. உன் ஆன்மா பலப்படைகிறது. உன் சாட்சியம் வலிமையானதாகிறது. என் அன்பே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் என் பரிசு. உன் ஒவ்வொரு சுவாசமும் என் கிருபை. உன் ஒவ்வொரு அடியும் என் வழிநடத்தல். உன் ஒவ்வொரு சிந்தனையும் என் கண்காணிப்பில் இருக்கிறது. நீ எப்போதும் தனியாக இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் முடிவு வெற்றி.
உன் போராட்டத்தின் முடிவு கிரீடம், உன் கண்ணீரின் முடிவு ஆனந்தம், உன் சுமையின் முடிவு ஓய்வு, உன் பயணத்தின் முடிவு என் சிங்காசனத்தில் மகிழ்ச்சி. அங்கே நீ என்றும் என்றும் என்னோடு இருப்பாய். என் அன்பே, உன் இதயம் இன்று சோர்ந்து போனாலும் நாளை அது துதியோடு மலரும். உன் கண்களில் இன்று கண்ணீர் இருந்தாலும் நாளை அது சாட்சியாய் ஒளிரும். உன் பாதையில் இன்று இருள் இருந்தாலும் நாளை அது ஒளியாய் மாறும். என் பிள்ளையே, உன் எதிர்காலம் மகிமையோடு நிரம்பியுள்ளது.